தமிழக அரசு கீழ் இயங்கும் ஆவின் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வில்லாத வேலை வாய்ப்பு ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது குறித்த டீடைல்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்பிற்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நம்மளோட யூடியூப் சேனலை வந்து ரெஃபர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் டெலகிராம் லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காம வந்து இணைங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆவின் நிறுவனத்தில் வெளியாக இருக்கிற கால்நடை ஆலோசகர் பணிக்கான விவரங்களை வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இந்த பணிக்கான மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் வரைக்கும் வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. காலி பணியிடங்கள் மொத்தம் வந்து ஆறு பணியிடங்கள் இந்த கால்நடை ஆலோசகர் பணிக்கா பணிக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஐம்பது வயசுக்குள்ள வந்து இருக்கணும். கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா bachelors in veterinary science and animal husbandry வந்து முடிச்சிருக்கோம். கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ், அதாவது கணினி பயன்படுத்தும் மாதிரி வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல வந்து இருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், ஃப்ளூயன்சியா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து டைரி ஃபார்மிங்ல கிராமப்புறங்கள்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிரைவிங் வாகனம் ஓட்ட தெரிஞ்சு தெரிஞ்சிருக்க வேண்டும்னு வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் அண்ட் ஃபோர் வீலருக்கான லைசன்ஸ் வந்து வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் எதுவும் வந்து இந்த பணிக்கு வந்து கிடையாது. தேர்வு செய்கிற முறை, அதாவது செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா பியூரா இன்டர்வியூ பேசிஸ், அதாவது நேர்காணல் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிக்கு வந்து வேகன்சிஸை வந்து ஃபில் பண்ணுறாங்க. இந்த பணிக்கு நேர்காணல் என்னைக்கு நடைபெறுதுன்னா பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tiruppur district cooperative milk producers union limited, Aavin milk selling centre, Veerapandi பிரிவு, பல்லடம் ரோடு, திருப்பூர்ன்ற முகவரியில வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த நேர்காணல் வந்து நடைபெறுது. மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.